Hi friends, welcome to Sanjana Vlog's. தங்கமயில நான் Digigoldல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனான வீடியோ தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயில் போயிட்டு எனக்கு வந்து one point two hundred grams something வந்து சேர்ந்துருந்தது. ஸோ அதுக்கான வாங்க தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த பேம்ப்ளெட் இதெல்லாம் வந்து பில் போடும்போது கொடுத்துருந்தாங்க. இது ஒரு இன்னொன்று மஞ்சள் வச்ச மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, அம்மன் படம் போட்டது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போது இது வந்து இது வந்து புதுசாக அந்த சேமிப்பு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அது மாதிரியான ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எனக்கு பெருசாக வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை அங்கே எடுக்கிறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் எல்லாமே வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்தது. நார்மலாக இருக்கிறதுக்கு கூட ரொம்ப அதிகமாக இருந்தது எனக்கு அது பார்க்கும்போது. ஸோ அதனால எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் என்ன வாங்கினேன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான். இது வந்து கொட்டேஷன், அதாவது இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட வந்து எப்படி எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி இந்த பில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இப்போது நான் எவ்வளோ சேர்த்துருந்தேன், அவங்க எவ்வளோ வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு கிராம் நூற்றி ஒரு கிராமுக்கு மேலே இருந்தது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு gram actually one point two one six வந்து டோட்டல், அதாவது zero five two zero point five two வந்து பெனிஃபிட். இது வந்து பெனிஃபிட்டா? இப்போ இது பெனிஃபிட்னா இது இல்லாமல் ஒன் பாயிண்ட் ஹண்ட்ரட் சம்திங் இந்த மாதிரி இருந்தது. ஓகேங்களா? இது இதில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒரு சம்திங் கிராம்ஸ் வந்து சேர்ந்துருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, அவங்கக்கிட்ட வந்து ஒன் பாயிண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு காயின் இல்லைன்னு சொல்லிட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது ஒரு கிராம் தனியாக, ஒரு அரை கிராம் தனியாக, ஒன்றரை கிராம் இந்த மாதிரி காயினாக வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க. ஜிஎஸ்டியும் வந்து மூணு பர்சன்டேஜ் போடுறாங்க. உங்களுக்கு எப்போ வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வருதுன்னா, நீங்கள் நாலு கிராமுக்கு மேலே வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ், இல்லைன்னா அதுக்குள்ளே வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பாருங்க, அவங்க வந்து கோல்டு ரேட் அப்படியே தான் போட்டிருந்தாங்க. இன்னும் கேட்டால் அதிகமாகவே இருந்தது. எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படின்னு சொல்லி கோல்டு ரேட் அவ்வளோ போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஒன்றரை கிராம் மொத்தம் நாங்கள் வாங்கினோம் இல்லையா, அந்த ஒன்றரை கிராமுக்கான ரேட்டு போட்டிருக்காங்க. இதுதான் அந்த ஒரு கிராம் காயினுக்கும் அரை கிராம் காயினுக்கும். இப்போ ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி தனியாக போட்டுட்டாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் தனியாக போட்டுட்டாங்க. ஏன்னா ஒரு கிராம் எக்ஸாக்டாக இல்லை, இருபது மில்லி எக்ஸ்ட்ரா இருந்தது. அதுக்கு வந்து இங்கே போட்டாங்க. இருபது மில்லி கூட கம்மி தான், இருபது மில்லி கரெக்டாக. அதுக்கு வந்து தனியாக போட்டிருந்தாங்க, இது தனியாக போட்டிருந்தாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி பதினெட்டு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நான் வந்து எவ்வளோ கேஷாக கொடுத்தேன்னா எக்ஸ்ட்ராவாக மூவாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபாய் கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸாக ப்ராஃபிட்டா அப்படின்னா எனக்கு கரெக்டாக வந்து சொல்ல தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரியே தான் எனக்கு இருந்தது. எதனால் நான் அப்படி சொல்கிறேன்னா, இவங்க வந்து கோல்டு ரேட்டை இப்படி கணக்கு பண்ணி பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரியே இருந்தது. இந்த இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து ஃபுல் பில்லு. இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து வாங்க போயிருந்தோம். அன்றைக்கி ரேட்டு வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. ஓகேங்களா? அதுக்கு முதல்ல வந்து இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் அது வந்து இந்த இந்த ஐநூறு கிராமுக்கு அதுக்கான வேஸ்டேஜ் வந்து போட்டுட்டாங்க. ஓகேங்களா? இப்போது அந்த ஐநூறு கிராம் எங்களுக்கு எவ்வளோ வந்து சேர்ந்துருக்கோ அது அந்த ஐநூறு கிராமுக்கான அந்த ஜிஎஸ்டி அதெல்லாம் போட்டு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து எக்ஸஸ் வெயிட் இப்போ ஒன் பாயிண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து சேர்ந்துருக்கு இல்லையா? அப்போ மிச்சம் வந்து முந்நூற்றி அறுபது வந்து இருக்கு இல்லையா? அந்த முந்நூற்றி அறுபது வந்து நான் வந்து காசு தரணும். அப்போ அந்த முந்நூற்றி அறுபது கிராமுக்கு காசுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஒம்பது ரூபாய் வந்தது. புரியுதுங்களா? அந்த ஒன் பாயிண்ட் டூ ஹண்ட்ரட் தான் சேர்ந்துருக்கு. அப்போ சேர்ந்துருக்குதுன்னா மொத்தம் one point five hundred to one point two hundred something போச்சுன்னா மிச்சம் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கானது தான் போட்டிருந்தாங்க. அதுக்கான ரேட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து போட்டு மொத்தம் வந்து லெவன் தௌசண்ட் எயிட்டீன் ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் கையில் இருந்து கொடுக்க வேண்டியது வந்து three thousand three hundred eighteen rupees அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து ப்ராஃபிட்டாக லாஸான்னு இப்போ பார்க்கலாம் டீட்டெயில்டாக. ஓகேங்களா? இப்போது எனக்கு ஓவராலாக சேர்ந்து இருந்தது பார்த்து டிஜி கோல்டில் நான் பெனிஃபிட்டும் சேர்த்தே போட சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து அமௌண்ட்டாக கொடுத்துட்றோம் நாங்கள் அதை அப்படின்னாங்க. பெனிஃபிட் மட்டும் எனக்கு அப்படிலாம் வேண்டாம், நீங்கள் மொத்தமாகவே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மொத்தமாக இருக்கிறதோட பார்த்தீங்கன்னா one point two hundred and sixteen grams இதுதானே வந்து எனக்கு சேர்ந்துருந்தது. ஓகேங்களா? நான் வந்து எக்ஸ்ட்ரா என்கிட்ட கேட்டது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ஜீரோ பாயிண்ட் த்ரீ சிக்ஸ்டி இது வந்து எக்ஸ்ட்ராவாக கேட்டிருந்தாங்க. ஏன்னா கோல்டு காயின் வந்து ஒன் பாயிண்ட் டூ கிராம்ஸ் ஒரு காயின் இருக்குது, one point zero twenty sorry one point zero twenty one இருக்குது. இன்னொன்று வந்து five hundred zero point five கிராம்ஸ்க்கு வந்து ஒரு கோல்டு காயின், இந்த கோல்டு காயின் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா one point five zero two zero. ஓகேங்களா? இந்த வெயிட்டுக்கு தான் வந்து கிராம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இது ரெண்டும் ஆட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ம் இப்போ இவ்வளோ இருக்குது. ஆனால் வந்து எங்களுக்கு நான் முந்நூற்றி அறுபதுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ராவாக வந்து எனக்கு அமௌண்ட் பே பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் கணக்கு போட்டு பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டேன். நான் மொத்தமாக இவ்வளோக்கு இவ்வளோக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து காயின் கொடுத்தது அவங்க இவ்வளோக்கு தான் கொடுத்தாங்க. ஓகேங்களா? டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரேட் வந்து கோல்டு ரேட்டு இன்றைக்கி twenty nine three twenty nine three gold rate வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படின்னாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் இதை வந்து நான் கணக்கு போட்டு பார்த்தேன்னா அதுக்கு பார்க்கும்போது பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் வருது. ஓகேங்களா? இந்த ரேட்டுக்கு வெறும் அந்த ஒன்றரை கிராம் இந்த காயினுக்கு மட்டும் வேல்யூ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போடணும் இல்லையா? அப்போ அதுக்கு த்ரீ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் வருது. இப்போ மொத்தம் சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து சாரி இன்ட்ரெஸ்ட் இல்லை, இது வந்து என்ன சொல்லுவோம் நம்ம வேஸ்டேஜா? ம் இதுக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் சொன்னாங்க. அப்போ வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வருது. இதுக்கு அடுத்து இதுலேருந்து ஒரு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து கொடுக்கணுமா? அந்த மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியோட பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அது வந்து உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வருது. அப்போ இதோட நீங்கள் சேர்த்தீங்கன்னா இது ரெண்டும் சேர்க்கும் போது அஞ்சு எட்டு ம் பதிமூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது. ஓகேங்களா? ஒரே ஒன்றரை கிராம் கோல்டு காயின் வந்து இந்த ரேட் வந்து வருது. நான் வந்து எவ்வளோ கொடுத்துருந்தேன் அவங்ககிட்டனா, நான் முன்னாடி வந்து செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்து நான் வந்து Digigoldல நான் போட்டிருந்தேன். ஓகேங்களா? Digigoldல நான் வந்து இரநூறுபா ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சேர்த்துருந்தேன். அது இல்லாமல் அன்னைக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபா கொடுத்தேன்னா, ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா eleven thousand eighteen rupees eleven thousand eighteen rupees நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது வந்து பதிமூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இப்போ நான் அதுலேருந்து லெஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட்டாக இருக்குது அன்றைக்கி அப்படின்னு தெரிஞ்சிடும். எயிட்டீன் தானே? ஓகே, எப்படியோ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வச்சுக்கோங்களேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு ப்ராஃபிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு வந்து ப்ராஃபிட்டு அந்த இது எடுத்ததுனால. இன்னொரு விஷயம், எனக்கு இந்த பில்லை வந்து அவங்களுக்கு நான் கிளியராக கேட்கும்போது அவ்வளோ கிளியராக சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி அவங்க கணக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அரை கிராம்லேருந்து கணக்கு பண்ணாங்கன்னு சொன்னாங்க, அது வந்து இந்த த்ரீ சிக்ஸ்டி கிராம்ஸ்க்கு போகுது அப்படின்னாங்க. எனக்கு இது கரெக்டாக வந்து புரியல. ஆனால் நான் வந்து கணக்கு பண்ணும்போது எனக்கு கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருந்தது. நான் சேர்ந்ததும் இது வந்து மைனஸ் பண்ணிவிட்டு இதில் நான் ஜிஎஸ்டி பார்த்துட்டு திரும்ப இந்த த்ரீ பர்சன்ட் பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருந்தது. என்னென்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாவும் ஐம்பத்தி ஆறு ரூபாவும் நான் எக்ஸஸாக கொடுத்துருந்தேன். எதுக்கு? இந்த த்ரீ பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கும் த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டிக்கும் இது மட்டும் தான் நான் கொடுத்த மாதிரி இருந்தது. அது இல்லாமல் நான் இந்த எக்ஸஸாக வந்த கோல்டு காயினுக்கு வந்து அமௌண்ட் பே பண்ண மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருந்தது. இதை வந்து ஒரு கோல்டு காயினாக வாங்குறது தான் ஓகே, பெனிஃபிட் தான். நான் வந்து ஓகேன்னு தான் சொல்வேன். ஏன் வந்து ஜுவல்லாக வாங்கலை அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
இதுதான் வந்து தங்கமயில் நாங்கள் போனோன்னே போனோம். டி நகர் பிரான்ச்சு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருந்தது. நாங்கள் இயரிங் தான் வந்து பார்த்தோம். சிம்பிளான இயரிங் கூட பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்தது. ரிங்கு டைப்பில் அந்த மாதிரி தான் வந்து வாங்கலான்னு போனோம். ஆனால் இதுவே வந்து எயிட்டீன் பர்சன்ட் கொடுத்து வாங்குற அளவுக்கு எங்களுக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. தெரியாமல் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக நான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நார்மலாக இருக்கிற இயரிங்லாம் கூட எயிட்டீன் பர்சன்ட். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து வர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். சரி ஓகே, நீங்கள் என்ன தான் வாங்குனீங்க அப்படின்னு கேட்கலாம். நான் எக்ஸ்ட்ரா வந்து த்ரீ கிராம்ஸ் நான் ஆல்ரெடி வந்து வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, கோல்டு காயின் வாங்கியிருந்தேன். அந்த கோல்டு காயின் வந்து த்ரீ கிராம்ஸ் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். என் தங்கச்சிக்கு வந்து பர்த்டே வருது, அவளுக்கு எதனா வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு one point five gram gold coin, அது ஒரு த்ரீ கிராம் கோல்டு காயின், மொத்தம் வந்து ஒரு four point five gram gold coin இருந்தது. சரி, இதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பீமாக்கு தான் போனோம். ஆனால் அங்கேயுமே எனக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து எயிட்டீன் பர்சன்ட் தான் வந்து சொன்னாங்க, செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்னு சொன்னாங்க. கம்மியே பண்ண மாட்டேன்ட்டாங்க அங்கே. ஸோ அதனால் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டு சரவணா ஸ்டோர் போயிட்டோம். சரவணா ஸ்டோர் போயிட்டு அங்கே எடுக்கலான்னு போனோம். அங்கே எடுக்கலான்னு போகும்போது எனக்கு அங்கே வந்து சரி ஓகே எல்லாமே பார்த்தோம். ஆனால் அங்கேயுமே வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் தான் இருந்தது எலைட்டில். நிறைய பேர் தெரியும் எலைட்டில் வாங்குவாங்க. எலைட்லேயுமே வந்து ஃபோர் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே எடுத்தாச்சு. அவங்களை அங்கே தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சரி அங்கேயே எடுத்துட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வெயிட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எயிட்டியோ என்னமோ வந்தது வெயிட்டு. ஓகேங்களா? மொத்தம் வந்து நாங்கள் அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து six thousand six hundred something இந்த மாதிரி அந்த அமௌண்ட் கட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். அதனோட பில்லு வந்து இருங்க நான் காட்டுறேன். இதுதான் வந்து அதோட பில்லு எனக்கு. ஓகே, ம் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க five point five eighty. Rate வந்து எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. மார்க்கெட் ரேட் விட அறுபது ரூபா கம்மியாக இருந்தது. அதுக்கு வந்து ஃபுல்லாக நாங்கள் கோல்டு காயினே கொடுத்ததுனால ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து five twenty four point five twenty வந்து கோல்டு காயின் இருந்தது. மிச்சம் அறுபது மில்லிகிராமுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுறோம். இதோ அந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் டுவெண்ட்டிக்கு வந்து போயிடுச்சு. மிச்சம் அறுபது மில்லிகிராம் ப்ளஸ் இது வந்ததுன்னா ஆய ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. ஓகே, தப்பாக போட்டிருக்கேன். இது வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பே பண்ணோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பே பண்ணோம். ஸோ அவ்வளோதான் வந்து இது பே பண்ணிவிட்டு அந்த இயரிங் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த இயரிங் வந்து இப்போ என்கிட்ட இல்லை, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் உங்களுக்கு காட்டுறேன். இன்னொன்று வந்து நான் கோல்டு வந்து பற்ற வச்சுட்டும் வந்தோம். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அது வந்து எவ்வளோ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம எவ்வளோ லாபம் அதில் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த இன்ஃபர்மேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மறக்காமல் வரும். Digigoldல சேவ் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள், பெஸ்ட்டு தான். நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஓகே ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் காசு தான் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? நமக்கே தெரியாமல் நம்ம வந்து ஒரு ஒன்றரை கிராம் நான் சேர்த்து வைப்பேன் நினச்சே பார்க்கல. எனக்கு ஒரு ஒரு கிராம் சேர்த்தா கூட போதும் தான் நினச்சேன். நான் ஒன் பாயிண்ட் டூ ஹண்ட்ரட் சேர்ந்துருக்கு. எனக்கு நிஜமாவே சந்தோஷமாக தான் இருந்தது. ஸோ அதனால நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து நம்ம எப்போனா தான் போட போகிறோம், போடுங்க. ஓகேங்களா? ஸோ Digigold வந்து பெஸ்ட் தான். நான் இப்போ வந்து இது போடலாமா இல்லை போத்தீஸ் போடலாமான்னு கேட்டால் நான் வந்து போத்தீஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு அப்படியே தான் வந்து எடு போ கோல்டாக வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. போத்தீஸில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் கம்மி பண்ணி தான் பண்ணுறாங்க. இன்றைக்கி டுடே மார்க்கெட் ரேட் வந்து ஒரு எட்டாயிரரூபா இருக்குன்னா அவங்க வந்து ஒரு ஏழாயிரத்தி எட்நூறுபா, ஒரு இரநூறுபா வரைக்கும் ஒரு ஒரு நூற்றம்பது ரூபாய் இல்லை இரநூறுபா கம்மியாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நான் அதை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு வந்து பெனிஃபிட்டும் வந்து வருது. நான் அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், போத்தீஸ் Digigold எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து Digigoldல முடிஞ்சால் சேவ் பண்ணுங்கள். ஏன்னா நான் சிட்டெல்லாம் எதுவுமே போடல, நான் அதுலேருந்து எதுவும் நான் வாங்க போகிறதும் இல்லை, கோல்டு எதுவும் வாங்கலை. அதனால நான் இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay friends, bye bye, take care. Next வீடியோவில் பார்க்கலாம்.